அண்ணே ஆயிட்டா லைட்டா.
ஓ கடவுளே, உங்களுக்கு தம்முன்னு வருவேன்.
அவனோட சவுண்டு பண்ணி வரும். கழிவுறது நானே
களி போட்டு விடுவா, கழுவி கழிஞ்சு விடுவாங்க எனக்குள்ள. அன்பா கேளுங்க, அன்பா சொல்லுவோம்ல மதுரையில்.
அந்த அம்பு இல்லைண்ணே.
எவன் அழுகி கொடுக்கேன் அட்ரஸ்ஸு?
எங்கள் சித்தப்பா மயன் மாமா.
எங்க சித்தப்பா மகன் மாமா.
சித்ரானே மாமா. ம், இப்போ தான் இந்த அட்ரஸ் என்ன அங்கே மதுரையிலே கிடையாது, தமிழ்நாட்டிலே கிடையாது அந்த அட்ரஸ்ஸு.
என்ன உண்மையில அண்ணா இருக்கீங்களா?
அண்ணன் இருக்க வாங்க கொடுத்துட்டு இல்லையா, திரும்பி குஷோ குஷோ சொல்லிக்கிருக்க. யாருக்கும் அப்படி செலவு கூட்டுறேன் ஊத்தட்டா.
பஸ் புரியல, ஆனால் உங்களுக்கு கெட்ட வார்த்தை திட்டுறாரு ஏதோ. ஆமாம், கோத்தா தான் வைக்கிறாரு.
இந்த பார், எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா.
ஹாய், இன்னைக்கு வந்து நாங்கள் யாரை ப்ராங்க் பண்ண போகிறோம் அப்படின்னா, இவரோட நண்பன் வந்து என்ன பேர், மேஜிக் மதனா?
ஜீபு பாபா.
ஜீபு மதன் சொல்லி ஒருத்தர் இருப்பாப்புல ஆளு.
நான் மாப்பிள்ள நல்லா பூஸ்டாகவே இருப்பியா?
பயங்கரமா காமிச்சாப்புல, போட்டோ காமிச்சாப்புல பார்த்தா அந்த அதான் ஜீவ மைட்டி போத்தில் ஒரு வாரம் அந்த மாதிரி தானே இருப்பாப்புல. இந்த ஒரு மாதிரி ஷார்ட் ஷார்ட்டாக இருப்பாங்களே, அந்த குட்டி உயரம் கம்மியாக இருப்பாங்க. ஆனால் அவரை பார்க்க நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, இதாகவே இருக்காது, பயங்கரமாக ஆள் இருப்பார் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாப்புல. அவரை போய்
அவ பாருங்க வந்து எடுத்துருவேன் விட்டு
அட்ரஸ் கேட்குற மாதிரி அட்ரஸ் கேட்குற மாதிரி போய் ப்ராங்க் பண்ண சொன்னாங்க.
பண்ணுவான்.
நேராக போய் இவர் தான் நிற்க போகிறாப்புல. இவருக்கு ஒரு மைக்கை மாட்டிடுவோம். மைக்கை மாட்டிட்டு அதுக்கப்புறம் அவரை கழட்டி விட்டுட்டு செஞ்சு விட்டுருவோம். நான் நிறைய வீடியோவில் போவாங்க.
போயிடலாமா?
என்ன மீன்
கொழுத்து வருது, என்ன கதை ஏரியாக்குள்ள?
சட் குரூப் சட்டை அடிங்க, எத்தனை கனெக்ட் பண்ணி அடிங்க. எவ்வளோ வந்திருக்கு இத்தனை வரைக்கும்?
இது வரைக்கும் ஒரு 3000 ரூபா வந்துருக்கு.
50,000.
ஆ சார், நான் நிறைய வசதி ஒழிக்கணும்ல எல்லா வீட்டுக்கிட்டையும்.
நீங்கள் இப்படி வீடு வீடு தெரிஞ்சால் ஒன்றும் வசம் பார்க்க முடியாது.
வயசு காசு கொடுத்துட்டாங்க, நீ ஒரு ஆள் இல்லை கொடுத்தோம்.
ஒரே என்ன சுரண்டாதீங்க. நான் பலதத்தை சுரண்டுனாலும்
அவனுடைய ஆண்மையின் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான்.
நான் காசு கொடுப்பேன் இல்லைன்னு சொல்ல உங்களுக்கு.
எப்பயா கொடுப்பேன்?
வணக்கம் சாமி.
வேற இல்லை இல்லை என்ன
இந்த அண்ணன் தான் ஒரு விஷயம்.
டைம் இல்ல.
சொல்லுங்க.
என்ன நீங்கள் இது இந்த ஊர் தானா மாதிரியா?
இந்த ஊரையும் பார்த்தா எப்படி தெரியாங்களா?
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
இந்த ஊர் தானே பார்த்தேனே, இந்த போர்டெல்லாம் போடலாம் தான் கேட்குறேன்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அக்கலானே பண்ணக்கூடாதுன்ற மட்டும் வந்து அன்பா கேளுங்க, அன்பா சொல்லுவோம்ல மதுரையில்.
அந்த அம்பு இல்லைண்ணே.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அண்ணே ஏரியா புதுசுண்ணே. இந்த மாதிரி சித்தப்பா வந்து வீடு வந்து பக்கத்தில் இருக்குங்கனாப்புல.
ஆஹா,
எனக்கு ரொம்ப ஒரு அர்ஜென்ட்டு, ஸோ அங்கே போகணும். எனக்கு எதுவும் சொல்லி போகணும், எனக்கு தமிழ் படிக்க தெரியாது.
ஏன் அவர்கிட்ட சொல்லுங்க.
ஆ?
அவர்கிட்ட சொல்லுங்க.
மாப்பிள்ளைகிட்ட கேளுங்க, மதுரைக்குள்ளே தெரியாத இடமே கிடையாது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நீங்களும்.
அப்படி நீ சொல்லிக்கிற இருந்தா நான் கடைக்கு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என்ன?
சரி, பார்த்து போயிட்டாயா? நம்பர் 1399, பேய்கோள் தெரு, தார் ரோடு, 300வது சந்து, 300 அடி ரோடு.
என்ன 3000 அடி ரோடு.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
தமிழ் படிக்க தெரியாது.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
என்ன 3000 அடி ரோடு.
இதுல எதுல உண்மை?
3000 அடி ரோடு, 3000 அடி ரோடு, 3000 அடி ரோடு, 3000 அடி ரோடு.
சோக்கர் வீடு பக்கத்தில், பச்சை மரம் பக்கத்தில் ரெண்டு சக்கர சைக்கிள் நிற்க. எவன் அழுகி கொடுக்க அட்ரஸ்ஸு?
எங்கள் சித்தப்பா மயன் மாமா.
எங்க சித்தப்பா மயன் மாமா.
சித்ரானே மாமா. ம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அந்த வீட்டுக்கு வாடா வெண்ண மயனன்.
என்ன வைகிறீங்க? என்ன வைகிறீங்க? இந்த மாதிரி மதுரைக்கு போனால் எல்லாருமே பாசமாக பேசுவாங்க சொன்னானே, நீங்கள் வைகிறீங்க ஒரு மாதிரி.
இன்ன வரைக்கும் உன்னை எப்படி கவனிச்சுக்கிருக்கேன்? இன்ன வரைக்கும் உன்னை எப்படி கவனிச்சுக்கிருக்கேன்?
எப்படி கவனிக்கிறீங்க? பாதியாக தான் பார்க்குறீங்க, முழுசாவே பார்க்க மாட்டேறீங்கண்ணே. என்னை பாதி இடுப்புல இருந்து தான் பார்க்குறீங்க, முழுசாக மூஞ்சி பார்த்து பேச மாட்டேறீங்க.
இந்த உன் வேட்டி ஆரம்பிச்சிட்டா அப்புறம் நான் என் வேட்டி ஆரம்பிக்க மாட்டேங்கிறேன்.
நீங்கள் வேட்டைக்காரங்களா?
ஏய், நான் ஏன் சேட்டையா சொன்னியா வேட்டைன்னு?
என்னென்ன சட்டை செய்வீங்க?
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அண்ணா, இது எங்கன்னு சொல்ல முடியுமாண்ணே? இது மட்டும் சொல்லுங்கண்ணே, நான் கிளம்புறேனே. எனக்கு உங்களை பார்த்தா கொஞ்சம் பயமாக தானே இருக்குது.
என்ன ஜோக் காமிக்கிறீங்களா? ஜோக் காமிக்கிறீங்களா? என்ன ரங்கா, எல்லாம் நியாயமா அதெல்லாம்?
நான் கொஞ்சம் கிளம்பிடுறேனே.
ஓ, இப்போ தான் இந்த அட்ரஸ் என்ன அங்கே மதுரையிலே கிடையாது, தமிழ்நாட்டிலே கிடையாது அந்த அட்ரஸ்ஸு.
கடல்லே இல்லையா?
இந்த அட்ரஸை கொண்டு வந்துக்கிட்டு எனக்கு காமி காமி நான் எங்கிட்டு காமிக்க நான்? இப்படி ஒரு அட்ரஸ் எவனா கண்டுபிடிச்சிருக்கியா?
நீங்கள் ரசிக்கிறீங்க அட்ரஸே, அட்ரஸ் எப்படி ரசிக்கிறீங்களே?
சரி, இப்போ நான் இப்படி ரசிக்கிறேனா?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நீ சொல்லுங்க, நான் கிளம்புறேனே, ரொம்ப மாதிரி ஆய் வருதுண்ணே எனக்கு.
இந்த கவுச்சி என்கிட்ட பேசக்கூடாது. இந்த ஆய்வு வருது, இது வருதுன்னு.
உங்களுக்கு வராதானே? நானே ஆயிட்டா லைட்டா.
ஓ கடவுளே, எனக்கே திண்டு ஒன்று தொலைஞ்ச முட்டாளுக்கு கொடூரம்.
சிரிக்கிறானி.
முட்டாளு.
தெரியல, லைட்டாக வந்துருச்சுண்ணே ஒரு மாதிரி.
பார்க்க டீசெண்டாக வெள்ளைன்னு சொல்லி நான் வேற என்கிட்ட வந்து டர்ருன்னு வருது. என்னத்த சொல்ல கொடூரம்.
நீ உங்களுக்கு வருமாண்ணே? உங்களுக்கு எப்படி சவுண்டு வரும்? உங்களுக்கு சவுண்டு பண்ணி வரும்.
உங்களுக்கு டம்முன்னு வரும்.
ஆ?
உங்களுக்கு டம்முன்னு வரும்.
ஒரு டைம் விடணுண்ணே.
ஆஹா, அவனா நீ?
உன் இஷ்டத்துக்கு நான் போகிற ஆள் கிடையாதுயா.
நீங்கள் ஒரே டைம்
நீ எனக்கு திண்டு வந்து கலந்துட்டு இருப்பேன் கவி.
இப்போ நாங்கள் அழிய முடியுமா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அழிகிறது நானே.
கழுவி போட்டு விடவா? கழுவி கழிஞ்சு விடுவாங்க
1 hour later.
எத்தனை படிக்கிறீங்க? ஸ்கூல் படிக்கிறீங்களா காலேஜ்?
சொல்லுவோம், உங்களுக்கு குத்து மதிப்பு ஒரு ஆள் சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுங்களே. இப்போ மடிச்சா எத்தனை வயசுன்னு?
ஒரு ரெண்டாவது.
எனக்கு கூடாதுன்றது.
எத்தனாவதுண்ணே?
டிகிரி முடிச்சிருக்கேன், ரெண்டாவதா?
ரோடு நான் வீட்டில் இருந்து சண்டை போட்டு வந்துட்டேனே. அதனால் எனக்கு சொந்த பந்தம் யாருமே கிடையாது.
என்ன?
எனக்கு நீங்கள் அண்ணனா இருக்கீங்களா?
ஆதார் இதை கூட இருக்க மாட்டேன்.
ஆ?
நானும் உன்னை தம்பி அவன் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான்.
நிஜமாவனே?
நிஜமாயா? ஆயா ஆயா.
சத்தியமாண்ணே?
சத்தியமாக தான். இந்த அந்த சின்ன பையன் பேச்சு பேசக்கூடாது. சத்தியம், அம்மா சத்தியம், அத்தா சத்தியன்றா. அப்புறம் நான் கேட்குற வேற மாட்டி கேட்குது.
சத்தியம் மட்டும் பண்ணுவேனே. எனக்கு உன் மண்டை மேலே சத்தியம் பண்ணுவேனே. எனக்கு மண்டானே நல்லா ஒரு மாதிரி விகாரமாக இருக்குது.
ஏமண்டு?
இல்லை, குசு நான் போட்ட குசுமலை சத்தியம் பண்ணுவேனே.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
அதை மட்டும் போட, அவன் சத்தியம் கூட பண்ணுற, அதை போடக்கூடாது.
சரி, சத்தியம் பண்ணுவேனே நீ எனக்கு அண்ணன்னு.
அண்ணன் தாயா அப்படியா? அண்ணன் தாயா.
உன் பேருண்ணே?
என் பேர் ஜி பும்பா மதன் சொல்லு.
ஆ?
ஜி பும்பா மதன்.
ஏய், ஜீவம் பண்ணுவீங்களா? என் ஜீவம் பண்ணி காமினே. மறைஞ்சு என்னை மறைச்சு காமினே. என்ன எனக்கு என்ன பாத்ரூம் வருதுல்ல, அதை நிப்பாட்டி காமினே. எனக்கு ஒரு மாதிரி ஒரு கலக்குது, நிப்பாட்டி காமினே. நிப்பாட்டுனே. சரி, உண்மையில எனக்கு அண்ணா இருக்கீங்களா?
அண்ணன் இருக்க வாக்கு கொடுத்துட்டு இல்லையா? திரும்பி குஷோ குஷோ சொல்லிக்கிருக்க.
சரி, உன் நம்பர் மட்டும் சொல்லுங்கண்ணே.
நம்பர் ஆயா பஞ்சுகையா வருதாயா?
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுண்ணே. நான் சேவ் பண்ணிக்கிறேனே. உன் பேர் என்ன? ஜீவ மதனா?
இப்போ உன் பேர்?
மதன். ஆ?
உன் பேரு?
என் பேர் ராக்கமூர்த்தி.
ராக்குமுத்தி.
ராக்குமூர்த்தி.
அடனோ, பிரமாதமாக இருக்கு, பிரமாதமாக இருக்கு.
Thanks.
சரிண்ணே, இப்போ தான் உங்கள்கிட்ட உண்மையை சொல்லிடுறேனே. வர்ற வழியில் அங்கே உள்ள ஒரு வெள்ளைக்காரன் மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தேன். ஆள் பார்க்க இல்லையா?
சொல்லு சொல்லு, உன் கதைக்கு வரேன்.
சரியா, வெளில நின்றுட்டு இருந்தேன். ஆனால் அட்ரஸ் கேட்டேன். அட்ரஸ் கேட்டதுக்கு இப்படி கையை காமிச்சு விட்டானே.
எது காமிச்சியா?
இப்படி கையை காமிச்சு விட்டானே. இப்படி கையை காமிச்சு விட்டானே. போயிட்டேன் நான். அவ்வளோ தூரம் போயிட்டு ரிட்டன் வந்துட்டேன். பார்த்தா தப்பான அட்ரஸ்.
அச்சுச்சோ.
தப்பான அட்ரஸ்ஸு. அதான் கோவத்தில் என்ன பண்ணிட்டேன், அந்த கையை மட்டும் லைட்டாக வெட்டி.
ஏய் ஏய், இன்னும் ஐயோ.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அந்த முக கலட்டி விடுறேன், தயவு செய்து பார்த்து.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
உங்க வீட்டு அட்ரஸ் இருக்கா?
இது யார்ட்டு இது என் வீட்டுக்கு போகணும்னே.
5 minutes later.
இதுக்கு முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணி கிளம்பியா போயா முத.
ஆ?
இருக்கியா போயா.
உண்மையாக நல்லா போயிருக்கானே.
நேரம் அறுது நேரம்.
அண்ணே, தப்பாக இருந்தால் உங்கள் கையை விட்டுக்கண்ணே, அதானே யோசிக்கிறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
எங்க வெட்டியா?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஸோ என்னத்துலேயும் கர்மத்தை திண்டு வந்து குழந்தையோ.
ஒரு நிமிஷம், நான் போலீஸ்க்கு அவர் என்னை ரொம்ப நேரம் கேட்டார், நீ யார் உன் கூட இருக்கான்னு சொல்லி கேட்டார்.
எல்லாம் அழிச்சிட்டாங்க, இலவை கூட்டிட்டாங்க. யாருக்கும் அடிச்சு செலவு கூட்டுறாங்க ஊத்தட்டா.
இங்க பாருடா, என்னண்ணா ரத்தம் வருது?
புலம்பியே கழுத்து இருக்கிறான்டா.
புலம்பியே கழுத்து இருக்கிறான்.
அது மச்சான்.
நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், ஏய் எவனே வந்து வச்சு வச்சு ஏன்டா சரியான்றேன்.
ஹலோ.
எவனே வந்து வச்சு வச்சு ஏன்டா ஹலோ சரியான்றேன்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
சார் சார் இப்போ ஒருத்தர் வந்து இப்போ உங்கள்கிட்ட சரண்டர் ஆயிருக்காரா ஆஸ்பத்திரியில் கையை வெட்டினதை? சார் வெட்டினது நான் தான் சார். அண்ணன் தான் கூட இருந்தார். அண்ணன் கொஞ்சம் டென்ஷன் ஆனவர். வண்டியில் போயிட்டு இருக்கும்போது அட்ரஸ் கேட்கும்போது
இல்லை இல்லை பாஸ் ஆகி அன்பா சொல்லி கிளம்பி அவங்க
ஆமாம் சார், வண்டியில் போகும்போது அவர் அட்ரஸ் கேட்கும்போது அட்ரஸ் தப்பாக சொல்லிட்டார் போல். அதான் அண்ணன் கையை வெட்டி போட்டா போல். அண்ணன் பேர் வந்து ஜீபூம்பா மதன்.
ஜீப்பு மாமா சுன்னி மதன் சொல்லு. இவன் மாதிரி கிளம்பு, போய் கிளம்பி இடத்த காலி பண்ணியா.
இருக்காப்புல, பக்கத்தில் நிற்கிறார், சிவப்பு சட்டை. செல்ஃபி எடுத்திருக்கேன் அவர் கூட, ஃபோட்டோ இருக்குது.
இந்த உள்ள தள்ளிட்டு அண்ணனை தள்ளிட்டு அண்ணன் அண்ணனை தள்ளிட்டு ஆயில் வச்சுக்கினே.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அண்ணன் அண்ணன்.
அதான் தள்ளிட்டேன்னு சொல்கிறாரு. இது கெட்ட வார்த்தை, உங்களை தான் திட்டுறாரு நினைக்கிறேன்.
பாவம்.
ஆ கோர்த்து விடு, அங்கே அங்கே கோர்த்து விடு, அவனை கோர்த்து விடு, அங்கே கோர்த்து விடு நீ.
நான் உங்களை தான் சார் ஏதோ திட்டுறாரு, ஏதோ தள்ளு கொறுத்து ஏதோ எனக்கு தெரியல, மதுரை பாச புரியல. ஆனால் உங்களுக்கு கெட்ட வார்த்தை திட்டுறாரு ஏதோ.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஆமாம், கோத்தா தான் வைக்கிறாரு.
இல்லை ரெண்டு எக்ஸ்ட்ரா விட சொல்லு.
சாமி இன்னைக்கு விட்டு போதுமா?
ஏய் கிளம்பியா என்கிட்ட பேச.
ஸ்டேஷன் சார்.
கிளம்பியா, உடனே சந்திப்போம், நீ கிளம்பும் போதா.
சரி சார், எனக்கு தான் ஒரு கையில் விட்டு முன்னே.
அண்ணன் அண்ணன் இந்த தள்ளு, இந்த காலேஜ் தள்ளுக்குள்ள அண்ணன் இந்த நல்லா தள்ளுற.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்க.
இந்த கையெழுத்தை போட்டு இன்னும் நல்லா விடுவேன். என்னை கிளம்பும் போது சாமி.
பயப்படுறியா குமார்?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா.
அட்ரஸ் சொல்கிறேன், கையை வெட்டி விட்டார். நீ தான் கண்ணே நே நே இருந்தேன் போகானே.
இருக்கிற இருக்கு. சரி நீ எதுக்கு கிளம்புற? பசங்க இங்க கிளம்பும் போது உடார் சொல்லுது கிளம்புற.